பாண்டியனை பார்க்க மாணிக்கம் பதறி அடிச்சுட்டு ஓடி வர்றாரு. சமந்தி சமந்தி, தங்கமயில எங்கேயாவது பாத்தீங்களா அப்படின்னு. பாண்டியன் வந்து, என்னங்க எதுக்குங்க இப்படி எல்லாம் வந்து கேக்குறீங்க, மறுபடி ஏதாவது டிராமா பண்றீங்களா அப்படின்னு பாண்டியன் கேக்கும்போது மாணிக்கம் அழுதுகிட்டே, ஐயோ சம்மந்தி, எந்த டிராமாவும் இல்ல, எந்த பொய்யும் இல்ல, உண்மையிலே தங்கமயில காணோம், உங்களை தான் பாக்கணும்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்துச்சு, ஆனா வீட்டுக்கு திரும்பி வரல, சாயந்தரம் பாருங்க 4 மணி ஆயிடுச்சு, காலையில வந்த புள்ள இன்னும் வரல அப்படின்னு மாணிக்கம் அழுகுறாரு. பாண்டியனுக்கு மாணிக்கம் சொல்றது உண்மையா பொய்யா, ஒருவேளை ஏமாத்துறாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகமாவே இருக்கு. நான் பாக்கல, நீங்க வேற எங்கேயாவது போய் விசாரிங்க அப்படின்னு பாண்டியன் அனுப்பி வச்சிடுறாரு. பாண்டியன் கடையெல்லாம் மூடிட்டு ராத்திரி வீட்டுக்கு வரலான்னு வரும்போது பாக்கியமும் மாணிக்கமும் தெருவெல்லாம் தேடிக்கிட்டு திரியற மாதிரி அழுதுகிட்டே திரியறாங்க. பாண்டியனுக்கு ஒரே யோசனையா இருக்கு. என்ன, மாணிக்கம் வந்து நம்ம கிட்ட கேட்டாரே, தங்கமயிலு நம்ம வீட்டுக்கு வந்துச்சான்னு, இன்னுமா வீட்டுக்கு போகாம இருக்கு, தங்கமயில தான் தேடுறாங்களோ அப்படின்னு பாண்டியன் நின்னு எட்டி பாக்குறாரு. ஒருவேளை பொம்பளை பிள்ளை மனசுடைஞ்சு போய் என்னமோ தப்பான முடிவெடுத்துருச்சோ அப்படின்னு பாண்டியனுக்கு மனசு ஒரு பக்கம் கலக்கமா இருக்கு. நாமளும் தேடி போவோம் அப்படின்னு பாண்டியன் கிளம்புறாரு. பார்த்தா கோமதி போன் பண்றாங்க. என்னங்க கடை மூடிட்டு வீட்டுக்கு வருவீங்கன்னு பார்த்தா இவ்வளவு நேரம் ஆகி இன்னும் வரல, என்ன பண்றீங்க அப்படின்னு கோமதி கேட்கும்போது, இல்ல கோமதி, மிளகா மண்டிக்கு வரைக்கும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன், நீ சாப்பிட்டுட்டு கதவை சாத்திட்டு படு, நானே வந்துருவேன், அதுக்கப்புறம் உனக்கு போன் பண்றேன் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு தங்கமயில தேடி போறாரு. ஊர் முழுக்க தேடுறாரு. எங்க போய் தேடியும் தங்கமயில கண்டுபிடிக்கவே முடியல. ராத்திரி மணி 11 ஆயிடுச்சு. என்ன பண்றது அப்படின்னு பஸ் ஸ்டாண்டு கிட்ட நின்னு தேடி பாக்குறாரு. பார்த்தா ஆஸ்பத்திரி வாசல்ல தங்கமயில் மாதிரி ஒரு ஆள் தெரியுது. வேகமா பாண்டியன் அங்க போய் பாக்குறாரு. தங்கமயில் தான் ஆஸ்பத்திரி வாசல்ல உட்கார்ந்துருக்காங்க. என்னம்மா ஏன் இங்க வந்து உட்கார்ந்துருக்க அப்படின்னு பாண்டியன் அதட்டி தங்கமயில கேக்குறாரு. ஆ மாமா வந்துட்டீங்களா, என்ன கூட்டிட்டு போறதுக்காக வந்தீங்களா அப்படின்னு தங்கமயிலு மறுபடியும் ஏக்கத்தோட கேக்குறாங்க. ஏமா உங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போகலையா? அவரு ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே தேடிக்கிட்டு இருந்தாரே. இல்ல மாமா, அங்க போனா அவங்களும் திட்டுறாங்க, நம்ம வீட்டுக்கும் வராதுன்னு நீங்க சொல்லிட்டீங்க, எங்க போறதுன்னு தெரியல, செத்து போயிடலாம்னு நினைச்சு குளத்துக்குள்ள இறங்குனேன், தண்ணியே இல்ல குளத்துல, ஊர் ஒதுக்கப்புறமா அங்க போய் உட்காந்துருக்கலான்னு பார்த்தேன், தெருநாயெல்லாம் துரத்திக்கிட்டு வந்துச்சு, எங்க போறதுன்னே தெரியல, வேகமா ஓடி வரும்போது தடுக்கி விழுந்து கால்ல அடிபட்டுருச்சு, பக்கத்துல இருந்தவங்க தான் ஆஸ்பத்திரியில கொண்டு வந்து விட்டு மருந்து போட்டுக்கோன்னு சொன்னாங்க. சரி இதுவே பாதுகாப்பா இருக்கும், விடியற வரைக்கும் இங்க இருந்துட்டு விடிஞ்ச பிறகு வேற ஊருக்கு போயிடலான்னு நினைச்சேன், இனிமே நான் திரும்பி எங்க அம்மா வீட்டுக்கு போக மாட்டேன் மாமா அப்படின்னு தங்கமயில அழுகுறாங்க. தங்கமயில அழுகிறத பாக்கும்போது பாண்டியனுக்கு மனசெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. மாமா என்ன மன்னிச்சிருங்க மாமா, அம்மா தான் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சாங்க, பொய் சொல்ல வேண்டாம் உண்மையை சொல்லிடலான்னு நான் எத்தனையோ தடவை சொன்னேன், இப்படி பொய் சொல்லி இந்த கல்யாணம் எனக்கு வேண்டாமான்னு எத்தனையோ தடவை சொன்னேன், அதுக்கப்புறம் அப்பையும் அவங்க கேட்கல, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டாம், பிரச்சனை இன்னும் பெருசாகும், அவங்களுக்கு என் மேல கோபம் அதிகமாகும்னு எங்க அம்மாட்ட எத்தனையோ தடவை சொன்னேன். அப்பவும் எங்க அம்மா கேட்கல. இப்போ நான் தான் பொழைக்க தெரியல, எனக்கு புத்திசாலித்தனம் பத்தலன்னு என்னை வீட்டை விட்டு வெளியில போக சொல்றாங்க. எங்க போறதுனே தெரியல மாமா. நான் அந்த வீட்டுல இருந்தா என் தங்கச்சி சுடருக்கு கல்யாணம் ஆகாதுன்னு எங்க அம்மா ரொம்ப வயிறாக. அதனால்தான் மாமா மனசு வெறுத்து போயிட்டு வெளியில வந்துட்டேன். திரும்பி வீட்டுக்கு போகிற மனசு இல்ல அப்படின்னு தங்கமயில அழுகுறாங்க. பாண்டியன் உடனே, சரி வா, நான் உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. மாமா நம்ம வீட்டுக்கா கூட்டிட்டு போறிய? சரவண மாமாட்ட பேசிட்டீங்களா அப்படின்னு தங்கமயிலு ஆர்வமா கேட்கும்போது பாண்டியன் சொல்றாரு, இல்லம்மா தங்கமயிலு, இனிமேலும் உன்னை அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போக முடியாது. உங்க அம்மா தெரிஞ்சு இந்த தப்ப செஞ்சாங்களோ, தெரியாம இந்த தப்ப செஞ்சாங்களோ, செஞ்சது செஞ்சாச்சு. நாங்க எங்க குடும்பத்துல இருக்க அத்தனை பேரும் போலீஸ் ஸ்டேஷனு ஜெயிலுன்னு அலைஞ்சு மன வேதனையோட இருக்கோம். எங்களோட காயங்கள் இன்னும் ஆறல. காயத்துக்கு மஞ்சள் பத்தாது போடணுமா. காயம் ஆறுறதுக்கு ரொம்ப நாள் எடுக்கும். ஏன்னா அனுபவிச்ச கஷ்டம் அப்படி. இத கோர்ட்ல மூலமா தான் பாத்துக்கணுமா. காயம் ஆறுற வரைக்கும் பொறுத்திருந்தா நாங்களே உன்னை வீட்டுக்கு கூப்பிட்டு இருப்போம். சரவணன்ட்ட பேசி சமாதானம் பண்ணிருப்போம். நீங்க கல்யாணத்துக்காக சொன்ன பொய் ஒண்ணும் பெருசு இல்லம்மா. ஆனா அந்த பொய்ய மறைக்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு பொய் சொன்னீங்க பாரு, அது ரொம்ப பெருசுமா. அந்த காயத்தை, அந்த பொய்ய மன்னிச்சு அந்த காயத்தை ஆத்துற அளவுக்கு எங்களுக்கு தெம்பில்லம்மா. உன்னை ஒரு பாதுகாப்பான இடத்துல இருக்க வைக்க வேண்டியது என்னோட கடமை. பொம்பளை பிள்ளை, உன்னை இப்படியே விட்டுட்டு போக எனக்கு மனசு இல்ல. உங்க அப்பா அம்மா புத்தி தெளிஞ்சு உன்னை எப்ப வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்களோ அது வரைக்கும் நீ பாதுகாப்பான ஒரு இடத்துல இருக்கலாம், வா அப்படின்னு ஒரு ஆட்டோல ஏத்தி தங்கமயில ஒரு லேடிஸ் ஹாஸ்டலுக்கு கூட்டிட்டு போறாரு. மாமா இது என்ன இடம்? மாமா நான் இங்கெல்லாம் தங்க வேணாம் மாமா, இங்கெல்லாம் தங்குறதுக்கு பணம் கேட்பாங்களே. இங்க பாரு தங்கமயிலு, நல்லதோ கெட்டதோ 2 வருஷம் என் வீட்டுல எனக்கு மருமகளா நீ இருந்திருக்க. அந்த ஒரு நன்றி கடன், அந்த ஒரு தன்மைக்காக நான் உனக்காக இப்ப பணம் கட்டுறேன். நீ இங்க இரு, உனக்கு எவ்வளவு நாள் இங்க இருக்க முடியுமோ அவ்வளவு நாள் இரு. இங்கேயே சும்மா இருக்க வேணாம். நீ அதுக்கடுத்து ஒரு வேலைக்கு போ. ஏதோ 12வது படிச்சிருக்கேல, நீயும் ஏதாவது ஒரு அளவுக்கு படிச்சிருக்கேல, அந்த படிப்பை வச்சு ஒரு வேலைக்கு போ. வர்ற வருமானத்தை வச்சு இங்க பணத்தை கட்டு. உனக்கு எப்ப உங்க அப்பா அம்மாவை பாக்கணும்னு தோணுதோ அப்ப அவங்க வீட்டுக்கு போமா அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. இல்ல மாமா வேண்டாம். இல்ல தங்கமயிலு, நீ இப்படி ரோட்லயும் தெரு ஓரத்துலயும் ஆஸ்பத்திரிலையும் இருக்கிறத பாக்க எனக்கும் சகிக்கல. பாண்டியன் மருமக இப்படி திரியிறான்னு 4 பேர் என்ன கேவலமா பேசுவாங்க. என்னதான் இனிமே டைவர்ஸ் பண்ண போறனாலும் இதுக்கு முன்னாடி நீ பாண்டியன் மருமகளா தான் இருந்த. எங்க வீட்டுல எங்க வீட்டு பொண்ணுங்களை நாங்க சாமி மாதிரி பாப்போம். எங்க வீட்டு பொண்ணுங்களை ஈ எறும்பு கடிக்காம பாதுகாத்து வச்சிருந்தோம். உன்னை இப்படி தெரு ஓரத்துல விடுறதுக்கு எனக்கு மனசு இல்லம்மா, நீ வா அப்படின்னு பாண்டியன் உள்ள கூட்டிட்டு போறாரு. உள்ள இருக்கவங்கள்ட்ட பேசி தங்கமயிலுக்கு தங்குறதுக்கு இடம் கொடுக்கறாரு. இங்க பாரு தங்கமயிலு, மனசு கோணாம இரு, பத்திரமா இரு, மனச எதையோ யோசிச்சு மறுபடியும் தப்பு பண்ணாத. உங்க அப்பா அம்மா பண்ணுனது தப்புன்னு அவங்க திருந்தி உன்னை கூப்பிடுற வரைக்கும் நீ இங்கே இரு, நான் வந்து காலையில பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிளம்புறாரு. தங்கமயிலு அழுதுகிட்டே மறுபடி வந்து, மாமா மறுபடி ஒரு தடவை சந்தர்ப்பம் கொடுப்பீங்களா? என்னை மன்னிச்சுட்டு உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போவீங்களா அப்படின்னு கேட்கும்போது பாண்டியன் சொல்றாரு, இனிமே அதுக்கான வாய்ப்பு என்கிட்ட இல்லம்மா. சரவணனோட முடிவு தான் எங்க முடிவு. சரவணனை மீறி நாங்க எதுவுமே செய்ய முடியாது. ஒரு தடவை உன்னை பொண்ணு பார்த்துட்டு இதுதான்டா பொண்ணு, நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லி தாலி கட்ட சொன்னேன். அவன் என்ன நம்பி உனக்கு தாலி கட்டினான். ஆனா நீ அவனை ஏமாத்துற மாதிரி நிறைய பொய்களை சொல்லி அவனை காயப்படுத்திட்டீங்க. அவனுக்குள்ள இருக்க காயம் ஆறணும் இல்லம்மா. நான் உன்னை மன்னிச்சா அவன் என்ன மன்னிக்க மாட்டாமா. ஏன்னா அவனுக்கு ஏற்பட்ட காயம், அதோட வலி எல்லாம் எனக்கு புரியுது. நான் என் பையனை புரிஞ்சுக்கணும்ல. உன்ன உங்க அப்பா அம்மா புரிஞ்சுக்காத மாதிரி நான் என் பையனை விட முடியாதுமா. நான் என் பையன் பக்கம்தான் இருப்பேன். அவன் என்ன முடிவெடுக்கிறானோ அதுதான் முடிவு. இனிமே கோர்ட்ல தான் இது முடிவு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிளம்பிடுறாரு. பாண்டியன் நேரா வீட்டுக்கு வர்றாரு. பார்த்தா மணி 2. கோமதி கேக்குறாங்க, என்னங்க ராத்திரி எல்லாம் சாப்பிடாம இப்படி திரியுறீங்க, அப்படி என்ன வியாபாரம் அப்படின்னு கேக்கும்போது பாண்டியன் கண்ணெல்லாம் கலங்கி, கோமதி என்னென்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு அழுதுகிட்டே சொல்றாரு. ஏங்க அவளுக்காக நீங்க போனீங்க, அவங்களே பொய் சொல்லி ஏமாத்துற குடும்பம், இது கூட ஒரு பொய்யான டிராமாவா இருக்கலாம்ல இருக்கலாம்ல அப்படின்னு கோமதி கேக்கும்போது, கோமதி நானும் அப்படித்தான் நினைச்சேன். அந்த பிள்ளை தெருவோரத்துல திரிஞ்சிச்சு, நாய் கடிச்சிச்சுன்னு சொல்லி ஆஸ்பத்திரியில உட்கார்ந்து இருந்துச்சு. என்ன இருந்தாலும் நம்ம வீட்டுல மருமகளா இருந்துட்டா. பாண்டியனோட மருமகனு யாருனாலும் அடையாளம் கண்டுபிடிச்சிருவாங்க. அவளை அப்படியே விட்டுட்டு போனா நமக்கு தான் அசிங்கம். அவங்களுக்கு வேணா பொய் சொல்றது ஏமாத்துறது சுலபமா வரலாம், அதை அவங்க பெருசா நினைக்காம இருக்கலாம். ஆனா நம்மளுக்கு ஒரு மான மரியாதை இருக்குல்ல கோமதி, அதுக்காக தான் இதை செஞ்சேன் அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.